வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் தனது பதவியை இன்று ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் பாஜக ஆதரவுடன் பதவி ஏற்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பேரறிஞர் அண்ணா அவர்களின் 55வது நினைவு நாளை முன்னிட்டு திமுக கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களின் தலைமையில் பிப்ரவரி 3ஆம் தேதியன்று அமைதி பேரணி நடைபெறும் என்று சென்னை மாவட்ட திமுக சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவின் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை குழு நாளை முதன்முறையாக கூடுகிறது. நாமக்கல்லில் ஈரநில பறவைகள் கணக்கெடுக்கும் பணி தொடங்கியது. செஸ் விளையாட்டில் முத்திரை பதித்து வரும் விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதவித்தொகை வழங்கினார். 8 நாள் பயணமாக ஸ்பெயின் நாட்டில் நடைபெறவுள்ள முதலீட்டாளர்கள் சந்திப்பில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஸ்பெயின் புறப்பட்டார். வருகின்ற 31ஆம் தேதிக்குள் முதற்கட்டமாக 2800 ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதியன்று நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இடைக்கால மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளார். ஆளுநர் மாளிகையில் நடந்த தேநீர் விருந்தில் கலந்து கொள்வதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தவிர்த்த நிலையில் திமுக அமைச்சர்கள் மற்றும் அதிமுக பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இன்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மக்களவைத் தேர்தல் தொடர்பான முதற்கட்ட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை திமுக மற்றும் காங்கிரஸ் இடையே நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, கும்பகோணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் மறைவால் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்ட கொடிகள் இன்று முதல் முழு கம்பத்தில் பறக்கவிட வேண்டும் என்று பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்துள்ளார். இன்று கன்னியாகுமரி மற்றும் கோவையிலிருந்து சென்னைக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்காக 23 மாநிலங்களுக்கு தேர்தல் பொறுப்பாளர்களை அறிவித்தது பாஜக. சென்னையை இந்தியாவின் இரண்டாவது தலைநகராக அறிவித்திட வேண்டும் என்று விசிகாவின் வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களை அவமதிக்கும் வகையில் பேசவில்லை என்று ஆளுநர் RN Ravi அவர்கள் விளக்கமளித்துள்ளார். கும்பகோணத்தில் இன்று இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலையொட்டி நாம் தமிழர் கட்சியின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிடப்பட்டுள்ளது. திருவள்ளூர், திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உட்பட 11 IPS அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ரீரங்கம் ராமேஸ்வரத்திற்கான பயண போக்குவரத்து செலவுகள் யார் செய்தது என்று RTI சட்டத்தின் கீழ் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று காலை லேசான பனிமூட்டம் காணப்படும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
TNPSC, SSC, IBPS, RRB போட்டித் தேர்வுகளுக்கு தமிழக அரசு சார்பில் மேற்கண்ட இந்த பகுதிகளில் இலவச பயிற்சி மையங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர், கோவளம் கடற்கரையை மேம்படுத்த சிஎம்டிஏ திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவையும் விசிகவையும் பிரிக்க முடியாது என்று திருச்சியில் நடந்த விசிக மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பள்ளி கல்வித்துறையின் கீழ் பணியாற்றும் 12,105 பகுதி நேர ஆசிரியர்களுக்கு தலா 2500 ரூபாய் ஊதியம் உயர்த்தி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. எர்ணாகுளத்திலிருந்து ஈரோடு, சேலம் வழியாக ஒடிசாவிற்கு வாராந்திர முன்பதிவற்ற எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று முதல் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 46,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.